அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குமுட்டிக்கீரை கேள்விப்பட்டிருப்பீங்க. கிராமங்களில் மலையோரங்களில் இந்த மலையோர பகுதியில் தாங்க அந்த பாறைன்னு சொல்லுவோம்ல, பாறைக்கு அந்த இடுக்கில் தாங்க இந்த கீரை கிடைக்கும். இந்த குமுட்டிக்கீரைன்றது இந்த மலை இடுக்கில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி அந்த கீரையை பறிச்சுட்டு வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம இந்த கீரைக்கு தேவையான பருப்பு, துவரம் பருப்பு தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். துவரம் பருப்பு தேவையான அளவுக்கு போட்டு 2 பச்சை மிளகாய் அதில் போட்டுட்டு பூண்டு ஒரு 10 பல் நல்லா உரித்து பூண்டையும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் அது கூட ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு நம்ம அதில் போட்டுக்கிட்டு தக்காளியும் 2 அரிஞ்சு போட்டுட்டு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பருப்பு வெந்ததுக்கப்புறம் அந்த கீரையை அலசி வச்ச கீரையும் அந்த பருப்புலேயே சேர்த்து நல்லா வேக விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் குக்கிங் வித் டெய்லரிங்கும் நான் வீடியோ போடுறேன். மிக மிக எளிய முறையில் ப்ளவுஸ் வச்சு, அளவு ப்ளவுஸ் மட்டும் வச்சு நம்ம எப்படி வீட்டிலையே நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலான்றதையும் வீடியோ நான் போடுறேன். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிராமத்தில் கிடைக்கக்கூடிய எளிய முறையில் நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே நான் எளிய முறையில் தாங்க, ஈஸியான சமையல் தாங்க நான் போடுவேன். கண்டிப்பாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா நம்மளுக்கு கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணியெலாம் நல்லா இருத்து நான் சட்டியில் போட்டு நம்ம தண்ணி ஃபுல்லாக இருத்து அந்த கீரையெல்லாம் எடுத்து போட்டுப்போம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ சட்டியில் போட்டு நல்லா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம கடைஞ்சி எடுத்துப்போம். நல்லா நைஸாக நான் கையாலேயே நல்லா மத்து போட்டு கடைஞ்சி நம்ம எடுத்துப்போம். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ நல்லா அதை கடைஞ்சி எடுத்துப்போம். இந்த குமுட்டிக்கீரை அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. அது கிடைக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எங்கள் கிராமங்களில் கிடைக்கும் மழை டைமில். நீங்களும் இது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். Please thank you for வாட்சிங். Subscribe my channel.